வணக்கம். சத்தியமித்ரன் விரைவுச் செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி நகராட்சி புதிய பேருந்து நிலையத்தில் அரங்கேறும் அவலங்களால் பொதுமக்கள் கடும் அவதி. தென்காசி மாவட்டம் தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட தென்காசி நகர மையப்பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் அமையப்பெற்றுள்ள தென்காசி மாவட்டத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் புறநகர் பேருந்துகள் வந்து செல்லும் முக்கிய பேருந்து நிலையமான தென்காசி நகராட்சி புதிய பேருந்து நிலையத்தில் தினமும் நூற்றுக்கணக்கான பேருந்துகள் வந்து செல்கின்றன. இந்த புதிய பேருந்து நிலையத்தில் தென்காசி மாவட்டத்தின் அண்டை மாநிலமான கேரளா மாநில எல்லைப் பகுதி அமைந்துள்ளது. இதனால் கேரளாவிற்கு செல்லும் உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலங்களுக்கு செல்லும் பயணிகளை ஏற்றிச் செல்ல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் மற்றும் கேரள மாநில K S R T C அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் தென்காசி பேருந்து நிலையத்தில் வந்து நிற்கக்கூடிய பகுதியில் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பேருந்து நிலைய பகுதியில் ஊசி, பாசி போன்ற பொருட்களை பயணிகளிடம் விற்பதற்காக பயணிகள் தங்கும் நடைபாதை பகுதியில் கடை அமைத்து உள்ள சூழலில் அவர்கள் அங்கே படுத்து உறங்குவது, சாப்பிடுவது, சாப்பிட்ட பொருட்களை அப்பகுதியிலேயே வீசுவது, எச்சில் உமிழ்வது போன்ற பயணிகளுக்கு சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் விதமாக அநாகரிகமான முறையில் நடந்து கொள்வதாக பொதுமக்கள், பயணிகள், சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டுகள் கூறுகின்றனர். அது மட்டுமல்லாமல் பேருந்து நிலைய பயணிகள் தங்கும் நடைபாதை பகுதியில் குடும்பத்தால் கைவிடப்பட்ட வயதான முதியவர்கள், தென்காசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை மேற்கொள்ள வரும் நோயாளிகளின் உறவினர்கள், உதவியாளர் என பேருந்து நிலைய பகுதியில் யாசகம் பெறுவதற்காக பயணிகளுக்கு இடையூறாக படுத்து கிடக்கின்றனர். இதனால் பேருந்து பயணிகள் தினமும் பெரும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். வெளியூர், வெளிமாநிலங்களுக்கு செல்ல பேருந்துகளுக்காக காத்திருக்கும் பயணிகளிடம் அப்பகுதியை சேர்ந்த சில திருநங்கைகள் காசு பணம் கேட்டு பயணிகளுக்கு தொந்தரவு கொடுப்பது போன்ற செயல்களும் தினம் அரங்கேறி வருகிறது. சில மதுப்பிரியர்கள் மது அருந்திவிட்டு மது போதையில் ஆடைகள் விலகியபடி ஆபாசமாக படுத்து கிடப்பதால் பெண் பயணிகள் முகம் சுளித்தபடி செய்ய வேண்டிய அவல நிலைகள் தென்காசி நகராட்சி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ளது. இது சம்பந்தமாக எழுப்பப்படும் குற்றச்சாட்டிற்கு தென்காசி மாவட்ட நிர்வாகமும் தென்காசி மாவட்ட காவல்துறையும் விரைந்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பேருந்து நிலையம் வரும் பயணிகள், பெண்கள் ஆகியோர் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள ஏதுவான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதே பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பயணிகள் நீண்டகால மன வருத்தமுள்ள கோரிக்கையாக உள்ளது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் எஸ் டி மகேஷ்குமார்.